அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் வந்து நம்ம டெவோஷனல் கேள்வி கேட்டிருந்தோம். நெக்ஸ்ட் நாள் வந்து அந்த போரை பற்றி கேட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து கிரிக்கெட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அதுக்கு ஆன்சரை வந்து நான் இறுதியில் சொல்கிறேன். இதுக்கான கேள்வி வந்து 1983ஆம் ஆண்டு இந்தியா முதல் முறையாக கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்றதற்கு யார் தலைமை தாங்கினார்? Option A Kapil Dev, option B Sunil Gavaskar, option C Sachin Tendulkar, option D Sourav Ganguly. இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. சொல்கிறவங்களுக்கு இறுதியில் அந்த விடை சரியாக இருந்தால் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நண்பர்களே, பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கான ஆன்சரையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் லைக் பண்ணுறதை பொறுத்து தான், எவ்வளோ லைக் வருதுன்றதை பொறுத்து தான் இந்த மாதிரி கேள்வி கேட்கலாமா இல்லை இதோட இன்னும் பெட்டராக கேட்கலாமான்ற ஒரு ஐடியா எனக்கு கிடைக்கும். அதனால் பார்க்குறவங்க யாரும் லைக் பண்ணிவிட்டு இதுக்கான ஆன்சரையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கடைசியாக இதுக்கான ஆன்சரை நான் சொல்கிறேன். அது வரையும் உங்கள்கிட்ட டைம் இருக்குது, மறக்காமல் இதுக்கான ஆன்சரை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் please. Your time starts now. இது உங்களுக்கான டைம், நீங்கள் கரெக்டாக ஆன்சர் சொல்லலாம். கைஸ், பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. பார்க்குறவங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால், இல்லை ஒரு சில பேர் கிரிக்கெட் பார்க்குறவங்களும் இருக்கீங்க, தெரிஞ்சதுன்னா இதுக்கான ஆன்சரையும் நீங்கள் கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லலாம். நான் கமெண்ட்ஸை செக் பண்ணிவிட்டு இதுக்கான ஆன்சரை நான் கரெக்டாக சொல்லிடுவேன். ஓகே, ஒருத்தர் பார்க்குறீங்க, ஒரு ஆள் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நன்றி. லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இதுக்கான ஆன்சரை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா.
Guys 14 பேர் பார்க்குறீங்க. 14 பேரும் ஒரு லைக் போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் எல்லாரும் லைக் பண்ணிடுங்க. இதுக்கான ஆன்சரையும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் கைஸ். யாரோ ஒருத்தவங்க பேர் கரெக்டாக தெரியல. இதுக்கான ஆன்சர் சீன்னாங்க, அது கிடையாது, வேற ஒரு ஆன்சரு. தெரிஞ்சால் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். சீன்னு சொல்கிறீங்க, ஆனால் அது ஆன்சர் கிடையாது. அதுக்கான ஆன்சர் வேற ஒன்று தான். கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறவங்களுக்கு ரைட், ஓகே, கரெக்டாக சொல்லிட்டீங்க ப்ரோ. உங்கள் பேர் ப்ரோ? உங்கள் பேரை மட்டும் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கரெக்டாக சொன்னீங்க, நன்றி, பாராட்டுக்கள். தொடர்ந்து தெரியாதவங்களுக்கு இந்த கேள்வி புதுசு தான். அதனால் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பேர் வந்து கனிஷ்கர். ஓகே கனிஷ்கர், கரெக்டாக ஆன்சர் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, பாராட்டுக்கள், நன்றிகள். தொடர்ந்து இதுக்கான ஆன்சரை ஒருத்தருக்கு தெரிஞ்சு போச்சு, புதுசாக வரவங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை நீங்கள் சொல்லலாம். அது ரைட்டா தப்பான்றதை நான் சொல்கிறேன். கனிஷ்கர், நீங்கள் மேட்ச் பார்ப்பீங்களா? கிரிக்கெட் மேட்ச்சு கரெக்டாக ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. கைஸ் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ்.
7 பேரும் லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். இது ஒரு 8 நிமிஷம் வீடியோ தான். வீடியோவை இதோட கட் பண்ணிக்கலாம். மறக்காமல் உங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இன்னும் பல கேள்விகளுடன் ஒரு அற்புதமான நேரத்தில் அற்புதமான கேள்விகளுடன் உங்களை சந்திக்கும் வரை அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.